ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏகதந்தம் சூர்பஹரணம் கஜவக்தரம் சதுர்புஜம் பாசாங்குஷதரம் தேவம் தியாயேத் சித்திவிநாயகம். சித்திவிநாயகமூர்த்தயே நமஹ. எல்லாமுள்ள மங்கள மகா கணபதியையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. 5 நிமிடத்தில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, கால நேரம் கருதி. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எல்லா ராசிக்குமே 12 ராசிக்குமே அனுகூலமான கால சூழ்நிலைகள் நிலவுகிறது. ஏன்னா ஒவ்வொரு ராசி என்பர்களும் இந்த மாதம் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, நாம் நினச்ச விஷயங்கள் ஏதாவது கைகூடுமா, நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்னு 12 ராசி அன்பர்களும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசி அன்பர்களும் தனக்கு ஏதாவது சுபத்துவம், தனிப்பட்ட முறையில் நன்மை நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற சூழ்நிலையில் முதல்ல கிரக அமைப்புகள். மேஷராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்க, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம். அதே போல காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11வது வீட்டில் சனி பகவான் சிறப்பு மூலத்திரிகோண வீட்டில் ஜம்முன்னு சுயபலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் மகரத்திலும் புதன் சூரியன் விருச்சகத்திலும் அமைந்திருக்கிறார்கள். அப்போது இந்த மாதம் கிரகம் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சனியும் சுக்கிரனும் பலம் பெற்றிருக்கிறார்கள்.
சனி தன்னுடைய சொந்த வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் உட்காந்துருக்கு, நினைச்சதை சாதிக்கக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் தொழில் நிமித்தமாக அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக என்ன எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய தன்மை பிறக்கிறது. கவலை வேண்டாம் அன்பர்களே. நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் செப்பரேட்டாக பார்த்துருவோம், அது வேற. பொது பலனாக பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் தொழில் உத்தியோகங்கள் சிறப்பாக அமைகிறது. சனி பகவானுடைய சுபத்துவம் ரொம்ப அதிகாரம் மிக்கவராக இருக்கார், வளர்ச்சி மிக்கவராக இருக்கார். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியை பொறுத்தவரையில் இந்த டிசம்பர் மாதம் அற்புதமான யோகம். நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய ஈடுபாடு செலுத்துவீர்கள். ஆலயங்களுக்கு ஏதேனும் திருப்பணிகள் செய்வது, உழவாரப் பணிகள் செய்வது, சிறு சிறு தொண்டுகள் கைங்கரியம் செய்வது, அல்லது ஏதேனும் உதவிகள் செய்வது, அதே போல் மலைக்கு மாலை போடுறது, ஆன்மீகம் நிறைந்த மாதமாக மனசுக்கு மகிழ்ச்சி நிம்மதியை தரக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. கன்னி ராசி அன்பர்களே, ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு மூணாவது வீடாக இருக்கக்கூடிய புதன் விருச்சக ராசியில் அமைகிறார். அந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய புதனுக்கு வக்ரம் பெற்ற குருவுடைய பார்வை பெறுகிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, சனி பகவான் 10வது பார்வையாக விருச்சகத்தை பார்த்து புதனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போ இந்த சனியும் குருவும் சேர்ந்து புதனை பார்க்கின்ற பொழுது அது ஒரு நல்ல தனயோகம், பணயோகம், ஒரு கோடீஸ்வர யோகமாக மாறும். சனி குருவை பார்த்தால் அது ஒரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அது வேற, அது ஜாதகத்தில் இருக்கணும். இது கோச்சாரங்கள் தான், டிராவல் தான் பண்ணுறாங்க, பார்வை தான் பார்த்துக்கிறாங்க. அப்போ அந்த சனி குரு சேர்ந்து உங்கள் ராசிநாதனை பார்க்கின்ற பொழுது சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுப்பார். அஞ்சாம் அதிபதியில் அவர் 6ல் போய் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பஞ்சமாதிபதி யோகத்தை கொடுப்பார். உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமையை நீக்குவார். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏதேனும் பற்றாக்குறை இருக்குமேயானால், சாமி முக்கியமாக ஒரு கம்பெனி கட்டிக்கிட்டே இருக்கேன் சாமி, மொத்தம் அது 5 கோடி ரூபா ப்ராஜெக்டு, 4.80 பரட்டிட்டேன், ஒரு 20 லட்ச ரூபா இருந்தால் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிடலாம், நானும் போராடுறேன், கிடைக்கல.
ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், 10,000 ரூபா தான் முதலீடு, 8,000 ரூபா கையில் இருக்குது, 2,000 ரூபா இல்லை சாமி. அப்போ இதெல்லாம் ஒரு பற்றாக்குறைக்கான போராட்டம். சிறு பணங்கள் அது உங்களுக்கு பெரிய போராட்டமாக வந்து நிற்கும். அதுபோல் உங்களுடைய பற்றாக்குறைகள் இருக்குமே ஆனால் நீங்கள் ஏதேனும் ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அல்லது வேறு ஏதேனும் ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம், மனை வாங்குவதாக இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட், திருமணமாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆஸ்பத்திரி செலவாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், செட்டில்மெண்ட்டாக இருக்கலாம், இஎம்ஐ இருக்கலாம், இன்சூரன்ஸ், எனி ஒன். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னிராசி என்பது பிடிச்சி திட்டிட்டேன். 6 லட்ச ரூபா போட்டுட்டாராம், இன்னும் 3 லட்ச ரூபா போட்டால் தான் போட்ட காசை நீங்கள் எடுக்க முடியும்னு அந்த MLM கம்பெனிக்காரன் சொல்கிறான். வேறு என்ன பண்ணுறது? அறியாமை. படித்த பசங்க, நாலேஜ் உள்ள மாதம் 80,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை செய்யக்கூடிய பசங்க இந்த வேலை செய்யுது. அல்பத்துக்கு ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை செய்யுதுங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுடைய பணங்காசு எங்கேயாவது போய் சிக்கலில் மாட்டிக்கிச்சா, வகத்தொகை இல்லாமல் தெரியாமல் போய் தப்பு பண்ணி எங்கேயாவது சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருந்தாலும், share market, stock market, onlines, அந்த ஆன்லைன் பற்றி நம்ம என்ன சொல்கிறதுனே நமக்கு தெரியாது. அரசாங்கம் எப்படி இதை அனுமதிக்குன்னு தெரியுதில்லை. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் சட்ட சிக்கலில் போய் மாட்டியிருப்பீர்களே ஆனால் அந்த சட்ட சிக்கலில் இருந்த கூட விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம், நல்லது நடக்கும் கன்னிராசி நேயர்களே. அப்போ நல்லது சொல்லியிருக்கிறேங்க சாமி, அந்த நன்மை எனக்கு நடக்குமா என்று சொன்னால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும் கன்னிராசி அன்பர்களே.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.